அஜித் குமார் படுகொலை செய்யப்பட்ட வழக்கில் மற்ற ஏழு நபர்களுக்கும் உரிய இழப்பீடும் பாதுகாப்பும் வழங்க வேண்டும் என உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளதாக உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் மாரிஸ் குமார் தகவல் தெரிவித்துள்ளார். திருபுவனம் காளி கோவில் காவலாளி அஜித்குமார் காவலர்களால் அடித்து சித்திரவதை செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட நிலையில் அது குறித்த வழக்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் இன்று விசாரணைக்கு வந்தது. இது குறித்து செய்தியாளர்களை சந்தித்த உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் மாரிஸ் குமார் கூறுகையில், திருபுவனத்தில் உள்ள மடப்புரம் காளி கோவில் காவலாளி அஜித்குமார் காவலர்களால் அடித்து கொலை செய்யப்பட்டார். அது குறித்த வழக்கில் ஏற்கனவே உயர்நீதிமன்ற மதுரை கிளை பல்வேறு உத்தரவுகளை பிறப்பித்துள்ளது. கடந்த முறை நடைபெற்ற விசாரணையில் இந்த வழக்கின் ஆவணங்களை சிபிஐ வசம் ஒப்படைக்க வேண்டும், சிபிஐ இந்த வழக்கில் மேற்கொண்டு நடவடிக்கை எடுத்து குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும் என உத்தரவு பிறப்பித்திருந்தது. அது மட்டுமின்றி கடந்த முறை இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது அரசு தரப்பில் எந்தவித இழப்பீடும் வழங்காதது குறித்தும் சுட்டிக்காட்டப்பட்டிருந்தது. அன்றைய தினம் இந்த வழக்கு ஒத்திவைக்கப்பட்டதன் மூலம் நோக்கம் பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு இழப்பீடு வழங்குவதுதான் முக்கிய காரணமாக இருந்தது. அந்த அடிப்படையில் அரசு தரப்பில் இன்றைய தினம் ஏழு புள்ளி ஐந்து லட்சம் இழப்பீடு வழங்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. அது மட்டுமின்றி மூன்று சென்ட் நிலமும் அரசு பணியும் வழங்கப்பட்டுள்ளதாக அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதற்கு எதிராக நேற்று உச்சநீதிமன்றத்தில் நடந்த வழக்கில் வழங்கப்பட்ட தீர்ப்பினை சுட்டிக்காட்டினோம். ஜம்மு காஷ்மீரில் நடைபெற்ற அந்த வழக்கில் இதுபோன்று காவல்துறை சித்திரவதையால் பாதிக்கப்பட்ட நபருக்கு ரூபாய் ஐம்பது லட்சம் இழப்பீடாக வழங்க உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளதை சுட்டிக்காட்டினோம். இதனை பதிவு செய்த உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதிகள் அஜித்குமார் குடும்பத்திற்கு ரூபாய் இருபத்தைந்து லட்சம் இடைக்கால நிவாரணமாக வழங்க உத்தரவிட்டுள்ளது. அது மட்டுமின்றி ஏற்கனவே கொடுத்த ரூபாய் ஏழு புள்ளி ஐந்து லட்சத்தை கழித்து ரூபாய் நாற்பது லட்சம் வழங்க வேண்டும் என நீதிபதிகள் கூறியபோது இதற்கு அரசு தரப்பில் கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. அரசு தரப்பில் இந்த தொகை கொடுக்க பணம் இல்லையா அல்லது மனம் இல்லையா என்பது எங்களுக்கு தெரியவில்லை. இதற்காக நீதிமன்றம் இடைக்கால நிவாரணமாக ரூபாய் இருபத்தைந்து லட்சத்தை வழங்க வேண்டும் என உத்தரவு பிறப்பித்துள்ளது. அது மட்டுமின்றி அஜித்குமார் கொலை வழக்கில் சித்திரவதைக்கு ஆளான மேலும் ஏழு நபர்களுக்கு பாதிக்கப்பட்ட நபர்களுக்கான இழப்பீட்டு சட்டம் இரண்டாயிரத்தி பதினெட்டு அடிப்படையில் மாவட்ட நீதிபதிக்கு மனு கொடுக்கவும், இதன் அடிப்படையில் மனு செய்த நாளில் இருந்து ஏழு வார காலத்திற்கு மாவட்ட நீதிபதி நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அந்த உத்தரவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சிபிஐ விசாரணையை தொடர்ந்து உயர்நீதிமன்றம் கண்காணிக்கும் என்று கூறி வழக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது என தெரிவித்தார்.
அவர்களுக்கு கொடுப்பதற்கு பணம் இல்லையா இல்ல மனம் இல்லையா என்று தெரியவில்லை. நாற்பது லட்ச ரூபா கொடுக்க முடியாதுன்னு சொல்லி கடுமையான ஆட்சேபனை தெரிவிச்சாங்க. அதனால நீதிமன்றம் என்ன பண்ணிருக்கு, சரி நாங்க இடைக்காலமா நீங்க இவ்வளவு அப்போஸ் பண்றதுனால இந்த நாற்பது லட்ச ரூபாங்கிற இருபத்தஞ்சு லட்ச ரூபாயை நீங்க உடனடியா கொடுங்க அப்படிங்கிற உத்தரவை போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்ல, ஒரு ஏழு நபர்கள் அந்த போலீஸ் கஸ்டடியில டார்ச்சர் செய்யப்பட்டு காயமுற்று அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சையில் இருந்து வந்தனர். அவர்களுக்கும் காம்பன்சேஷன் வேண்டும்னு சொல்லி இன்னொரு தரப்புல இருந்து முறையிட்டாங்க. அதை பொறுத்த வரைக்கும் நீதிமன்றம் என்ன உத்தரவு போட்டுருச்சுன்னா, விக்டிம் காம்பன்சேஷன் ரெண்டாயிரத்தி பதினெட்டு சட்டத்தின் கீழ் டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜிட்ட மனு கொடுத்து அவர்களுக்கு பாதுகாப்பு மற்றும் வந்து இழப்பீடு ஏதாவது பெறணும் அப்படின்னா நீதிமன்றம் வந்து டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜி வந்து ஏழு வார காலத்துல அவரோட மனுவை பரிசீலனை பண்ணி உத்தரவு போடணும் அப்படின்னு சொல்லி உத்தரவுல போட்டிருக்காங்க. மேலும் இந்த சிபிஐ விசாரிக்கின்ற வழக்கு தொடர்ச்சியா நாங்க கண்காணிப்போங்கிற அடிப்படையில வழக்கென்று முடிச்சு வைக்கல, வழக்கை திரும்ப ஒத்தி வச்சிருக்காங்க.
இந்த அஜித் குமார் தொடர்பான அனைத்து வழக்குகளையும் சிபிஐ கொடுத்துட்டதாக வந்து சொல்லியிருக்காங்களே சார்.
என்ன சார்?
சார், இந்த அஜித் குமார் தொடர்பான அனைத்து வழக்குகளையும் நாங்கள் வந்து சிபிஐ கொடுத்துட்டோன்ற மாதிரி அஜித் குமார்.
ஆமா, அஜித் அந்த இந்த ரெண்டு வழக்கையுமே வந்து அரசு வந்து சிபிஐ ஒப்படைச்சிட்டதா சொல்லியிருக்காங்க. முன்னூத்தி மூணுக்கு வந்து ஏற்கனவே வந்து ஜிஓ போட்டிருந்தாங்க. இப்போ முன்னூத்தி ரெண்டுக்கு சேர்த்து ஜிஓ போட்டு அதை கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஏழு நாளுக்குள்ள அந்த விக்டிம் காம்பன்சேஷன் கிளைம் பண்ற அந்த நபர்களுக்கு தொகையும் பாதுகாப்பும், அந்த பாதுகாப்புங்கிறது எப்படி கொடுக்கப்படணும்னு சொல்லியிருக்குன்னா, ஏற்கனவே ஒரே ஒரு ஆளுக்கு மட்டும் சதீஷ்குமார் அப்படிங்கிறவருக்கு மட்டும் கன்மேன் வந்து கொடுக்கப்பட்டிருக்கதா நீதிமன்றத்தில் சொன்னாங்க. ஆனா இப்போ நீதிமன்றம் போட்ட உத்தரவு எந்த அடிப்படையில் போடப்பட்டிருக்குன்னா விக்டிம் காம்பன்சேஷனுக்கு கீழே கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல அவங்க வீட்டுல சிசிடிவி இன்ஸ்டால் பண்றதுல இருந்து அந்த நபர்களுக்கு இந்த வழக்கு முடியும் வரை உயிருக்கு அச்சுறுத்தல் இல்லாமல் பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது விக்டிம் காம்பன்சேஷனோட ஸ்கீமோட நோக்கம். அதை வந்து உள்வாங்கி நீதிமன்றம் இந்த உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. அந்த ஏழு நபர்களுக்கும் டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜ் உத்தரவு போடும் பட்சத்தில் அதன் அடிப்படையில் அவர்களுக்கு வந்து இப்போ உரிய பாதுகாப்பு வந்து தமிழக அரசு வழங்கணும் அப்படிங்கிறத உத்தரவுல வந்து ரெக்கார்ட் ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க.
இந்த நிவாரணம் போதலைன்னா மீண்டும் நீதிமன்றம்.
சார், நிவாரணம் இருபத்தஞ்சு லட்சங்கிறது இன்ட்ரீம் காம்பன்சேஷன் தான். ஏற்கனவே கொடுத்த ஏழரை லட்சமும் இப்போ கொடுக்கப்பட்ட ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சு லட்சமும் இன்டரிம் ரிலீஃப், அதாவது இடைக்காலமாக கொடுக்கப்பட்டது தான் அப்படிங்கிறத நீதிமன்றம் அழுத்தம் திருத்தமாக ஆர்டர்ல சொல்லியிருக்காங்க. அதனால இதுக்கு மேல அவங்க வந்து அடுத்த ஹியரிங்ல இதை கூட்டியும் கொடுக்கலாம். ஏன்னா உச்சநீதிமன்றம் கொடுத்த நேற்றைய கொடுக்கப்பட்ட தீர்ப்புல தெளிவா சொல்லியிருக்கு, அது கஸ்டடி டார்ச்சர் தான். அவரை வந்து டார்ச்சர் பண்ணிட்டு அவர் உயிரோட தான் இருக்கிறாரு. இதை தான் நீதிமன்றம் சொல்லிச்சு. உயிரோட இருக்க நபருக்கே உச்சநீதிமன்றம் ஐம்பதாயிரம் கொடுக்கும், ஐம்பது லட்ச ரூபா கொடுக்கும் பொழுது நீங்க வந்து இறந்த நபருக்கு கொடுக்கறதுக்கு ஏன் இவ்வளவு அப்போஸ் பண்றீங்கன்னு சொல்லி அரசு தரப்புல கேட்டாங்க. அவங்க சொன்னாங்க கேஸ் கேஸோட தன்மையை பொறுத்து மாறுபடும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா நீதிமன்றம் வந்து அதை ஏத்துக்கல. இது ஒரு உயிரே போயிருக்குங்க, அது டார்ச்சர், இது ஒரு உயிரே போயிருக்கு, இதுக்கு நீங்க எவ்வளவு கொடுத்தாலும் ஈடாகாது. இருந்தாலும் நாங்க வந்து அந்த ஐம்பது லட்சத்தை வந்து நாற்பது லட்சமா கொடுக்குறோம்னு சொன்னதுக்கு அப்போஸ் பண்ணி இருபத்தஞ்சு லட்சமா தமிழக அரசு குறைச்சு வாங்கியிருக்கு. இது இடைக்காலமா கொடுத்ததை ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்த ஹியரிங் வரும்போது மேபி கவர்மெண்ட் வந்து இது அரசு தரப்போட இன்ஸ்ட்ரக்ஷன் ஏதாவது மாறுபடலாம், இல்ல ஏற்கனவே நடந்தபடி நீதிமன்றம் சொல்ல சொல்ல ரூபாயை கொடுத்துக்கிட்டே மாத்தி மாத்தி கொடுத்துட்டே இருக்காங்க. அது போல இந்த ஐம்பது லட்ச ரூபாயை அவர்களே கொடுத்து விட்டு நீதிமன்றத்தில் சொல்லாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.